இரவு பகல் என்று பாராமல் துடிச்சிட்டு இருக்கிற இந்த இதயம் மாதிரி இந்த இரண்டு காதுகளும் காத்திருந்து தவம் இருக்கின்றன அவளோட குரலை கேட்பதற்கு. ஆம், அவள் பேச மாட்டாளா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது. வாங்க கவிதைக்கு போகலாம். செவிகள் ரெண்டும் திறந்தே கிடக்குதடி புல்லாங்குழல் குரலோசை தீண்டி போகுமா என்று. இரவோ பகலோ இதயம் துடிப்பது போல் காதுகள் ரெண்டும் காதலிக்காக காத்திருக்க, எங்கோ இருந்து என் விழியை பிழிகிறாள், மௌனத்தை கொட்டியே மனதை ரணமாக்குகிறாள். வெள்ளக்கட்டியில் ஊறி தேனில் மூழ்க வைத்து தித்திப்பு மிகுந்த அவள் குரலோசைக்கு நான் அடிமையே. மணிக்கணக்கில் பேசி மணி துளிகளாக சுருங்கி நினைவுகளை மிகுதிப்படுத்தி நித்தமும் என்னை காயப்படுத்தி கண்களில் நீர் அருவி கட்டுப்பாடின்றி கொட்ட மூழ்குதடி காதல் முப்பொழுதும் சோகத்தே. எழுதி கிழிக்கப்பட்ட கவிதைத்தாளாய் நானானேன், எழுதவே முடியாத காகிதமாய் அவளானாள். என்னவளே, என்னிடம் பேசு, ஏன் இப்படி கொல்ற? என்னிடம் பேசு, ஏன் இப்படி கொல்ற? உன்னை விட்டா எனக்கு யாருமில்லை உறவே. எனக்கான தேவதையே, உனக்காகத்தான் நானே. உணராத என் உறவை ஊமையாகி போகாதே. பேசு, பேசு.